Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, 31/3/2025 கோல்டோட ப்ரைஸ் வந்துருச்சுங்க. புதிய உச்சத்தை வந்து எட்டிருச்சு. கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு all time high வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்து வச்சிருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8425, 65 ரூபா ஏறி இருந்தது. ப்ரீவியஸ் ஹைல இருந்து 65 ரூபா ஏறி இருந்தது. 8360 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்து 65 ரூபா ஏறி இன்னைக்கு வந்துட்டு 8425 அப்படிங்கிற ரேஞ்சை வந்து வந்துருச்சுங்க. இதுலேருந்து 8 கிராமுக்கு நம்ம பெருக்கணும்னு வச்சிங்களேன், 67,400 அப்படிங்கிற ப்ரைஸ்ங்க. இது வந்துட்டு GST கிடையாது, மேக்கிங் சார்ஜ் கிடையாது, எதுவுமே கிடையாது. இதோட ரேஞ்சு நீங்கள் வந்து மேக்கிங் சார்ஜ் GST coin போட்டாலே 7040 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துடும். அதனால வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து தொடர்ந்து ஹையை வந்து புது புது உச்சத்தை வந்து எட்டிக்கிட்டே தான் இருக்குது. US டாலர்ஸ்லேயும் வந்துட்டு கோல்டு வந்துட்டு மேலே போயிட்டே தான் இருக்குது. அன்சர்டனிட்டி நடந்துகிட்டு இருக்கு உலக அளவில். இப்போ ட்ரம்ப் வந்து பேசுகிறத வச்சு வந்து நடந்துகிட்டு இருக்கு மார்க்கெட்டில். அவர் வந்து ஒரு நாளைக்கு டேக்ஸ் இருக்குங்கிறாரு, ஒரு நாளைக்கு டேக்ஸ் இல்லைங்கிறாரு. அதனால அந்த மாதிரி பிரச்சனையும் வந்து போயிட்டு இருக்கு. ஃபர்தராக வந்துட்டு இந்த வருஷமே வந்துட்டு கோல்டோட US டாலர்ஸில் வந்துட்டு $3600 வந்து ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால டெய்லி வந்து ஒரு புதிய உச்சம் எட்டிகிட்டு இருக்கு. நம்ம காலையில் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருந்த மாதிரி இந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 5 ரூபா கம்மியாகி 8425 அப்படிங்கிற ப்ரைஸில் வந்து இருக்குது. கோல்டு வந்துட்டு ஃபர்தராக மூவ் ஆன் மேலே தான் போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் US டாலர்ஸில் வந்துட்டு 3100 அப்படிங்கிறத கட் பண்ணி $3110 வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஃபர்தராக வந்துட்டு மேலே ஏறதுக்கான சான்சஸ் இருக்கு. இந்த ஃபினான்சியலோட கடைசி நாள். இப்போ கோல்டு நகை கடை வச்சிருந்தவங்களுக்குலாம் பெரிய ஹாப்பியாக இருக்கும். போன ஃபினான்சியலுக்கும் இந்த ஃபினான்சியலுக்கும் கிட்டத்தட்ட வந்துட்டு அவங்க கோல்டோட ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 1500 ரூபா வந்து ஏறி இருக்கு. அவங்க வந்து சரக்கு வந்து விற்காம வச்சிருந்தாலே அந்த சரக்கோட ப்ரைஸே வந்துட்டு ஏறி இருக்கு. அதனால வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போன வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வருஷம் நல்லா ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. சிங்காரம் சார், ஹாய் சார். ஓகேங்களா? இதுதான் பொய்க்கு அப்டேட்டு. கோல்டோட ப்ரைஸ் தொடர்ந்து ஏறிட்டு தாங்க இருக்குது. இன்றைக்கும் வந்து புதிய உச்சத்தை வந்து எட்டியிருக்கு. இப்போ வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா 8425 ஓகேங்களா, ஒரு கிராமோடது. அது இல்லாமல் 18 கேரட் வந்து 17,000 வந்து தாண்டிடுச்சு 18 கேரட்டு. அவ்வளோதாங்க. ஓகே, இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நான் சிபி அட்வைசர் கிடையாது. உங்கள் சிபி அட்வைசரை கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு சில பேர் வந்துட்டு இப்போ இந்த இடத்துலேருந்து 8000 வருமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க. 8000 வருது வரல, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது 8000 போனாலும் நீங்கள் ஃபீல் பண்ணாமல் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆவரேஜாக வரும்போது உங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்காது. நீங்கள் வந்துட்டு 8000 வந்தால் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு வரதுக்கான சான்சஸ் இல்லை. இப்போ என் ஃப்ரெண்ட் என்ன பண்ணால், 8000 இருக்கும்போது 7500 வந்தால் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அந்த ரேஞ்சுக்கு வந்து 7500 போகுமா அப்படிங்கிறதுக்கு நமக்கு தெரியாதுங்க. ஆனால் வந்து 8000லேருந்து ஃபர்தராக வந்து இப்போ 3000 ஆகி 8425 வந்துருச்சு. அதனால வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. அது எந்த ரேஞ்சுக்கு போனாலும் நீங்கள் ஃபீல் பண்ணாமல் இருப்பீங்கன்னா தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? இதான் போய்க்கிருக்க அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு புரிஞ்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்பி. நன்றி, வணக்கம்.